பாருங்க, இந்த அடுப்புல சாம்பார், இந்த அடுப்புல தயிர் சாதம்,
அந்த அடுப்புல சாம்பார் சாதம்,
இதுல இந்த அடுப்புல வந்து சாம்பார் சாதம், அதுல வந்து பொங்கல், இது வந்து சாம்பார் சாதத்துக்கு சாதம் அரிசி கஞ்சி போடணும்.
பைத்தியக்காரி, அதுதான் சாம்பார், ரெண்டா சாம்பார் சாதம் இருக்கு. நீ நல்லா இருப்ப, நீ எடுத்துக்கோ.
சாப்பாடு கொடுத்தா குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணும். எல்லாம் ஏழை இல்லாத மக்களும் நல்லா சாப்பிடுறாங்க. இதோட நல்லா கறி மீன் கொண்டா கொடுத்தா இதுக்கு மேல சாப்பிடுவாங்க.
தம்பி, எப்படி இருக்கு சாப்பாடுலாம்?
நூடுல்ஸ், சிக்கன் அந்த மாதிரி கொண்டு வாங்க.
நூடுல்ஸ் சிக்கன் வேணுமா?
நூடுல்ஸ் கொண்டு வாங்க தனிக்கும்.
நூடுல்ஸா?
Noodles, rice.
Chicken noodles, rice என்ன வேணும்? நூடுல்ஸ் வேணுமாடா? டெய்லி எடுத்து வரணுமா? சரி சரி. வேற ஒன்றும் சாப்பாடு வேண்டாம், நூடுல்ஸ் தான் வேணும்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு 150 பேருக்கு சாப்பாடு செய்ய போகிறோம். சாம்பார் சாதம், தயிர் சாதம், சக்கரை பொங்கல், கத்திரிக்காய் கூட்டு, வடை இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா காந்திமதிநாதன் சண்முகத்தம்மாள் அவங்களுடைய நினைவு நாளுக்காக இன்னைக்கு வந்து அவங்க குடும்பத்தினர் வந்து அன்னதானம் பண்றாங்க. காந்திமதிநாதன் சமூகத்தம்மாளோடைய ஆத்மா சாந்தி அடையும். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே அவங்கவுங்க கடவுளை வேண்டிக்கிறோம். காந்திமதிநாதன் சண்முகத்தம்மாள் அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும். நாங்க எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம். காந்திமதிநாதன் சண்முகத்தம்மாள் அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும். நாங்க எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம். காந்திமதிநாதன் சண்முகத்தம்மாள் அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குற குடும்பம் எந்த குறையிலும் இல்லாம பல வருஷத்துக்கு நல்லா இருக்கணும்.
இன்னைக்கு நினைவு நாள் சாப்பாடு கொடுக்குற குடும்பம் பல வருஷம் நல்லா இருக்கணும்.
வாங்க இப்ப சமையல ஆரம்பிச்சிடலாம்.
ஆரம்பிச்சுடுவோம் சமையலை.
வெள்ளம் தயிரெல்லாம் மூடி வச்சுட்டு இப்போ காயெல்லாம் வெட்ட ஆரம்பிச்சிடலாம். எல்லாம் ஈமிக்கும் வெள்ளத்தில் நல்லா எட்டி எடுத்து மூடி வச்சிருவோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பொங்கல், சாம்பார் சாதம், தயிர் சாதம் 3 இருக்குது. 2க்கு அடுப்பு பற்ற வச்சிருக்கிறேன். தயிர் சாதத்துக்கும் சாம்பார் சாதத்துக்கும். இந்த சாம்பார் சாதத்துக்கு இப்போ அரிசி கழுவிட்டு வந்துடலாம். சாம்பார் சாதத்துக்கு இப்போ காயெல்லாம் வெட்டி எடுத்துக்கலாம். இந்த அடுப்பில் வெந்நீர் போட்டு வச்சிருந்தா சாம்பார் சாதத்துக்கு இப்போ வெந்நீர் எடுத்துக்கலாம். சாம்பார் சாதத்துக்கு தண்ணி நல்லா சூடாரிச்சு பருப்பு தக்காளி இது ரெண்டையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் உப்பு ரெண்டு சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டு வேக வச்சுக்கலாம். பருப்பு தக்காளி இதை கூடவே வந்து சின்ன வெங்காயம் பூண்டு இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். நல்லா வேகட்டும், கலந்து விட்டு மூடி வச்சிடலாம்.
சக்கரை பொங்கல் செய்கிறதுக்கு வந்து அரிசி சேர்த்துக்கலாம். சாம்பார் சாதத்துக்கு பருப்பு, தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாமே அரை வேக்காடு வந்துருச்சு. அது கூட கழுவி வச்சு அரிசி சேர்த்துக்கலாம்.
பாருங்க, இந்த அடுப்பில் சாம்பார், இந்த அடுப்பில் தயிர் சாதம்,
அந்த இடத்துல சாம்பார் சாதம்,
இதில் இந்த அடுப்பில் வந்து சாம்பார் சாதம், அதில் வந்து பொங்கல், இது வந்து சாம்பார் சாதத்துக்கு சாதம் அரிசி கழிச்சு போட போகிறோம்.
பைத்தியக்காரி, அதுதான் சாம்பார். ரெண்டா சாம்பார் சாதம் இருக்கு. நீ நல்லா இருப்ப, வச்சுக்கோ.
தயிர் சாதத்துக்கு தயிர் சாதம், அது தயிர் சாதம்.
தயிர் சாதத்துக்கு அரிசி போட்டுறோம்.
பருப்பு, தக்காளி, வெங்காயம், பூண்டெல்லாம் நல்லா முக்கால் வேக்காடு வந்துருச்சு. அது கூட வந்து வெட்டி வச்ச காய்களை சேர்த்துக்கலாம். இப்போ சாம்பார் சாதத்துக்கு காயெல்லாம் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு மூடி வச்சாலும் நல்லா காயெல்லாம் வேகட்டும். சக்கரை பொங்கலுக்கு வந்து அரிசி வந்து நல்லா முக்கால் வேக்காடு வந்துருச்சு. அது கூட வெல்லம் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். வந்து இப்போ ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஏலக்காய் தூள் சேர்த்த உடனே நல்லா வாசமாக இருக்கப்பா.
இது கூட நெய் சேர்த்துக்கலாம்.
நெய் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். சாம்பார் சாதத்துக்கு சாம்பார் சாதம் ரெடி ஆகிடுச்சு. லாஸ்ட்டாக வந்து புளி தண்ணி சேர்த்துக்கலாம். சாம்பார் சாதத்தில் புளி தண்ணி சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
வடை மாவெல்லாம் நல்லா பசஞ்சாச்சு. இப்போ வடையை போட்டு எடுத்துக்கலாம்.
ரெண்டு வடை போட்டு பார்த்தோம், ரொம்ப சூப்பராக இருந்திருக்கு. இதில் வந்து உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு சாப்பிட்டு பார்த்துடலாம்.
கத்திரிக்காய் கூட்டுக்கு எண்ணெய் எல்லாம் சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். இது கூட ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
இது கூட பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா கலந்து விட்டுலாம்.
வெங்காயம் நல்லா வதக்கிடுச்சு, தக்காளி சேர்த்துக்கலாம்.
சாம்பார் சாதம் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு, ஜீரகம் சேர்த்துக்கலாம். கூட வரமிளகாவும் சேர்த்துக்கலாம்.
வரமிளகாய் நல்லா வதங்கிடுச்சு, அது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாம்பார் சாதத்துக்கு கூட சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் கூட்டுக்கு வந்து எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம்.
தயிர் சாதத்துக்கு சாதம் ரெடி பண்ணி இறக்கி வச்சிருக்கிறோம். அது கூட சேர்க்க வேண்டிய பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம்.
எல்லாம் சேர்த்தாச்சு. இது கூடவே தயிர் சேர்த்துக்கலாம், கூடவே தாளிப்பையும் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். சூப்பரான தயிர் சாதம் ரெடி ஆகிட்டு இருக்கு. கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் வேக்காடு வந்துருச்சு. அது கூட மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ ஆனந்தே மசாலா எடுத்துகிட்டு மசாலா எடுத்துகிட்டு டக்குனு.
சூப்பராக இருக்கானு பார்க்கறதுக்கு.
சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. நம்ம தாளிச்சு கிழிச்சு வச்சுட்டோம்ல, சூப்பராக இருக்குது. இப்போ மசாலா மட்டும் சேர்க்கணும். ஆனந்தி எப்படி இருக்குது பாரு ஆனந்தி.
சூப்பராக இருக்குங்கத்தா. எல்லா சாப்பாட்டுக்கும் போட்டு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட வந்து மிளகாத்தூள், கறி மசாலா இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம்.
மசாலா சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஊருக்கே வணக்கம். சூப்பரான சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கு செமையாக இருக்குது.
கோடை வெயிலுக்கு ஏற்ற குளு குளு சூப்பரான தயிர் சாதம் ரெடியாக இருக்கு.
அனைவருக்கும் பிடித்த சூப்பரான சக்கரை பொங்கல் ரெடியாக இருக்குது.
சாம்பார் சாதம் தயிர் சாதத்தோட போட்டு சாப்பிட கத்திரிக்காய் கூட்டும் ரெடியாக இருக்குது.
சாம்பார் சாதம் தயிர் சாதம் இது கூட சேர்த்து சாப்பிட சூப்பரான மெதுவடையும் ரெடியாக இருக்குது.
அது கூட பாக்கு தட்டு ரெடியாக இருக்குது.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
வாங்க கொண்டு கொடுத்து வந்துடுவோம். எல்லாம் வண்டியில் ஏற்றி வச்சு கொண்டு கொடுத்து வந்துடலாம்.
10 பேருக்கு அளவு பண்ண, 10 பேருக்கு அளவு பண்ண.
मैं तो बोलती धाम कोई बोलती नहीं, धाम खाली पेट चाहते नहीं। अच्छा तीन जुती बे खाली करन बे अपने में जब சுடி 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 அப்படியே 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 அம்மா ஏன் பண்ணி அவளே சும்மா ஏமாத்துமே அவனே அப்படி அப்படியே ஐயா அவனே சும்மா நக்கல் கருத்து உமது நான் பேச செஞ்சா
தேவர்
அப்படியே போயினா அப்படியே घबराओ भुड़िया बिकन तू भुड़िया घबराओ जा जा घबरा फॉर्मेलिटी भी आप
पासे आएगा बोल कल्टी बोल पासे आएगा बोल कल्टी बोल आपला आमचा एक्का
राधा राधा तला जा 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 बे बे जा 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 बे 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 अनेक दे बे बे पत्नी बे अनेक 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 उन्होंने जा जा जा।
நல்லா
நல்லா இருக்கா தம்பி? சாப்பாடு நல்லா இருக்கா? சாப்பிடு, உட்காந்து சாப்பிடுங்க எல்லாரும். வாங்கிட்டியா இல்லையா?
भीर भी गोल जाएगा तो अवसर में अखंड दोंगर अखंड दो दोंगर तो बच्चे वो बोलते हैं। बाहर ना बाहर आवाज भीड़ भीड़ लीधा भीड़ लीधा बाहर भीड़ लीधा बाहर भीड़ लीधा अरे मैं भीड़ तो कोंजी हो जाए अधर आता
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா
चांदी धान का खाए तगड़ा तगड़ा
லேட் பண்ணுது.
நீங்கள் சாப்பாடு கொடுத்த குடும்பம் புள்ளங்குட்டி நல்லா இருக்கணும், 100 வயசு இருக்கணும், எந்த சீக்கு புண்ணு இல்லாமல் இருக்கணும்.
அம்மா ஒண்ணுல மோர் சாதம் வைக்காதீங்க.
தம்பி எப்படி இருக்கு சாப்பாடுலாம்?
நூடுல்ஸ் சிக்கன் அந்த மாதிரி கொண்டு வாங்க.
நூடுல்ஸ் சிக்கன் வேணுமா?
நூடுல்ஸ் கொண்டு வாங்க தனிக்கும்.
நூடுல்ஸா?
Noodles rice.
Chicken noodles rice என்ன வேணும்? நூடுல்ஸ் வேணுமாடா? டெய்லி எடுத்து வரணுமா? சரி சரி. வேற ஒன்றும் சாப்பாடு வேண்டாம், நூடுல்ஸ் தான் வேணும்.
சாப்பாடு குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு எப்படி இருக்கு?
நல்லா இருக்குப்பா.
சாப்பிடு சாப்பிடு. ரெண்டு சாப்பாடு உனக்கு?
ரெண்டு சாப்பாடு இல்லை, எங்க அப்பாக்கு.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் புள்ளங்குட்டியோட சௌகரியமாக நல்லா இருக்கணும், அவங்க ஆசீர்வாதமாக இருக்கணும். காலி போதுவா அவங்களுக்கு குடும்பம் எது குறை இருக்குமாம இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணும். எல்லாம் ஏழை இல்லாத மக்களும் நல்லா சாப்பிடுறாங்க. இதோட நல்லா கறி மீன் கொண்டா கொடுத்தா இதுக்கு மேல சாப்பிடுவாங்க.
அக்கா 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 வடை எனக்கு வேணும். அக்கா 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 வடை வேணும்.
உங்களுக்கு கொடுக்கலையா? அண்ணா ஒரு வடை கொடுங்க. ஒரு வடை கொடுங்க, ஒரு வடை மட்டும். சாப்பாடு சாப்பாடு வாங்கி. இத்தனை வடையா? இத்தனை வடை இருக்கு?
4 வடை.
4 வடை.
வாரம் வாரம் கொண்டு போய் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், எப்பவுமே நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கும்.
சாப்பாடு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. பண்ண சூப்பரா இருக்கு.
வயிறார சாப்பாடு கொடுத்துட்டாங்க. புள்ளங்குட்டி சாப்பாடு கொடுத்தவங்க 100 வயசு இருந்து நல்லா இருக்கணும்.
சாப்பாடு வாங்குறீங்க, என்ன பண்ணுவ வளர்த்தீங்க?
பேர பிள்ளைக்கு, புருஷனுக்கு, பிள்ளைக்கு, மருமகளுக்கு எல்லா பேருக்கும் கொடுக்கணும்.
சரி.
இன்னைக்கு சிறப்பாக ஒரு 150 160 பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சாச்சு. இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா காந்திமதிநாதன் சண்முகத்தம்மாள் அவங்களுடைய நினைவு நாளுக்காக தான் இன்னைக்கு வந்து அவங்க குடும்பம் வந்து அன்னதானம் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு அவங்களோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே அவங்கவுங்க கடவுளை வேண்டிக்கிறோம். உங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் கடவுள் நீண்ட ஆயில கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுத்து நாங்கள் எல்லாருமே கடவுளை
வேண்டிக்கிறோம்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
செஞ்சிருங்க.